ஹைதராபாத்தில் அரசு போக்குவரத்து கழக டிப்போவில் வழக்கம் போல் பேருந்துகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. அவற்றில் இரண்டு பேருந்துகள் அதிகாலையில் ஒரே நேரத்தில் பற்றி எரிந்தன. போக்குவரத்து கழக அதிகாரிகள் அளித்த தகவலின் அடிப்படையில் விரைந்து வந்த தீயணைப்பு படையினர் பற்றி எரிந்த தீயை கட்டுப்படுத்தினர். வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உத்திரமேரூரில் பிளாஸ்டிக் உருக்கு ஆலையில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தால் அப்பகுதி முழுவதும் புகை மூட்டமாக காணப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட மல்லியங்கரணை பகுதியில் மாருதி என்பவர் பிளாஸ்டிக் உருக்கு ஆலை நடத்தி வருகிறார். திடீரென ஏற்பட்ட தீ விபத்தால் குடோனில் இருந்த பிளாஸ்டிக்குகள் தீயில் எரிந்து நாசமானது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர்.
மின்கசிவு காரணமாக BSNL அலுவலகம் தீப்பிடித்து எரிந்ததில் பல லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் தீயில் எரிந்து சேதமாகியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் மத்திய பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள BSNL அலுவலகத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. அலுவலக ஊழியர்கள் கொடுத்த தகவலின்படி விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். எனினும் AC, computer, TV உள்ளிட்ட பல லட்சம் மதிப்புள்ள மின்னணு சாதனங்கள் தீயில் எரிந்து சேதமாகின. இருப்பினும் முக்கியமான தொலைத்தொடர்பு சாதனங்கள் பாதிக்கப்படவில்லை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.